என்ன கோவம் உனக்கு? சேட்டை சேட்டை. கை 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 எடுமா, கையெடுமா, நல்ல பிள்ளை. கையெடு கையெடு கையெடு. மாமா அடிக்க போறேன். அடி அடி, அவளை அடிச்சுடு. மூத்திரம் வந்து
யூரின் போய் வச்சிட்டா.
என் மூத்திரம் கொடுக்க, என் மூத்திரம் கொடுக்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோண்டா, பாப்பாவை தூக்கிக்கிட்டு தடுப்பூசி போட போகிறேன். செகண்ட் டோஸு, ஃபஸ்ட்டு ஊசி ஃபஸ்ட்டு தடவை போட போகிறப்ப 3 ஊசி போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கே 3 நாள் காய்ச்சல் வந்துச்சு. இந்த தடவை கால் பண்ணி கூப்பிட்ருக்காங்க அடுத்த ஊசிக்கு 5ஆம் தேதின்னு சொல்லிட்டு. பாப்பா காலையில் ஒன்றும் சமைக்கலை ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வச்ச கத்திரிக்காய் குழம்பு மட்டும் இருக்குது. அப்புறம் எனக்கு மட்டும் ஒரு 3 சப்பாத்தி ஏதாச்சும் 3 சப்பாத்தி மட்டும் பண்ணி சாப்பிட்டுட்டு ஊசி போட போகணும். அவங்க எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு கருத இருக்க போகிறாங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு. அதனால் அங்கே சாப்பிட்டு வந்து சாப்பிட்ருவாங்க, அங்கே வேலைக்கு போகிறதுனால. நான் மட்டும் சமைச்சு சாப்பிட்டுட்டு பாப்பாவை பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
உங்கள் அம்மாவை அடிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்படி சப்பாத்தி செய்வீங்க? எனக்கு எப்போ சப்பாத்தி சுட்டாலும் அது ஒழுங்காகவே வரவே வராது. அது நானும் எப்படி எப்படியோ தான் பண்ணி பார்க்குறேன். தேவையான அளவு உப்பு, நல்லா பச்சை தண்ணியில் சுட்டாலும் ஒழுங்காக வர மாட்டேங்குது. சுடு தண்ணி காய வச்சு ஊற்றி நல்லா மாவுலாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்புறம் சுற்றி நம்ம தேய்க்கிறப்ப பார்த்தா விரிசல் விரிசலாக ஆயிடுது. அது ஏன்டே இதுவரையும் என்னால் கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் எங்கள் மாமாலாம் சப்பாத்தி பண்ணுவாங்க, செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க செய்கிறது சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ரவுண்டாகவும் வரும். நான் சுடுற சப்பாத்தி வந்து ஏதோ ஒரு மேப் மாதிரி இருக்கும். அதில் என்ன இதில் எந்த நாடுன்னே கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதனால எங்கள் தாத்தா வந்து நாங்கள் தண்ணி கண்டுக்கு போட்டு விட்ருக்கேன், அந்த சைடு உடச்சி பக்கத்து வீட்டுக்கு போயிடாமல் நீ போய் மாற்றி போட்டு விடுண்டாங்க. அதுக்குள்ளாட்டி இங்கே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மாவை அப்படியே வச்சுட்டு டைம் வேறு ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த அக்கா 9 மணி 9:30க்கு கரெக்டாக வர சொன்னாங்க. மணி இங்கேயே 9 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த லெமன் செடி வந்து ரோட்டு ஓரத்தில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாச்சி சும்மா திணியூண்டு கண்டு ரெண்டே ரெண்டு இலதே இருந்திருக்கும், பிடுங்கிட்டு வந்து வச்சாங்க. இப்போ எந்த அளவுக்கு பெருசாகி 2 காயே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சப்பாத்தி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும், இல்லைன்னா கடினமாக வரும். தேய்க்கிறது கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இல்லை வீட்டில் வச்ச மாவை கண்டு கொஞ்சம் குருணை குருணையாக இருக்குது. ஏன் தண்ணியெல்லாம் அங்கே இருக்காதா? ஆ.
மாமா, நீ என்ன சப்பாத்தி சுட்டாச்சா? நானும் பாப்பாவும் ஊசி போட கிளம்பியாச்சு. வீடியோ எடுக்க சொன்னால் இதை அமுக்கிறதா அதை அமுக்கிறதான்றாங்க.
எங்கே போகிறீங்க?
பாப்பாவுக்கு தடுப்பூசி போட போகிறோம்.
சரி சரி. எந்த வண்டியில் போகிறீங்க?
2 நாள்
இந்த வண்டியில போகிறீங்க.
பயங்கரமாக மேடம் அழுக போகிறாங்க.
சோவா பாருங்கள், அவங்க பிள்ளைய பாருங்கள், பாப்பா காமிங்க. பாப்பா தெரிய காணோம். ஓய், வாய்க்குள்ள கையை விட்டா.
இந்த வண்டி எப்பயுமே ஸ்டார்ட் ஆகாது. இன்னைக்கு பாப்போம் ஸ்டார்ட் ஆகுதாண்டா. ஐயோவா, உனக்கும் தெரியுமா அது ஸ்டார்ட் ஆகாதுண்டு? பெட்ரோல் திறந்து விட்டா கீழே பெட்ரோல் வடிஞ்சிரும். ம் மாமா என்ன சொன்ன மாதிரி ஸ்டார்ட் ஆகலை.
நம்ம சாப்பிட்டாலுமே சாப்பிட்டாலும்.
போன தடவை தடுப்பூசி போட போகிறப்ப இந்த வண்டியில் தான் போனோம். அங்கே எங்கள் வீட்டில் கருதை இருக்கிறதுனால என் தம்பி வந்து எங்கள் தாத்தாவை அம்மாச்சிலே அந்த வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டான். பார்ப்போம்.
வெயில நின்றுக்கு.
வெயிலில் நின்று ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. என்ன மாமா பண்ணுறது? இவங்க ஸ்டெப்னி மாதிரி உள்ளுக்கே எல்லாமே வச்சுருப்பாங்க. அதை கழட்டி மாட்டினா ஸ்டார்ட் ஆயிரும். பார்த்து அது கழட்டி ஃபுல்லாக தொடச்சி அதுக்கப்புறம் மாட்டுவாங்க. சரி மாட்டுங்க. ஹிரம்மா, ஹிராவ், கை சப்பிக்கிட்டு இருக்கேன் நல்லா. இன்றைக்கி உனக்கு ஊசி போட போகிறாங்க. நானே பாப்பாவை வச்சுக்கிட்டு நானே வீடியோ எடுத்துக்கிட்டு கஷ்டமாக இருக்குது. ஏதோ சண்டை நடக்கும் போல இருக்கு. சண்டை சண்டை கத்திக்கிட்டு இருக்காங்க. எங்கேயாச்சும் கிளம்புறப்ப அந்த மாதிரி வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் போச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த அனுபவம் நிறையா எங்கள் வீட்டில் நடக்கும். எப்பயுமே எங்கேயாச்சும் போகிறப்ப வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் போயிடும். ஹைராமா, நான் இங்கே வந்து அரை மணி நேரம் கழிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நர்ஸ் அக்காவே வந்தாங்க. அப்போ தான் திறந்து பூட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது வரையும் வெளியிலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு மாதத்தில் 1 கிலோ கூடணுமாக்கா?
1 கிலோவில் கொடுங்களே, அட்லீஸ்ட் ஒரு அரை கிலோவும் கொடுங்க. குட்டப்பிள்ள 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 குட்டப்பிள்ள, அதுக்கு ஒரு 100 கிராம் இருக்கும். வெயிட் ட்ரெஸ் இதெல்லாம் 100 கிராம் இருக்கும்.
நர்ஸ் அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, வெயிட் வந்து ரொம்ப பாப்பா கம்மியாக இருக்குன்றாங்க. போன தடவை ஊசி போட வர்றப்ப வந்து 2600 இருந்துச்சு. இப்போ ஒரு மாதம் கழித்து போகிறப்ப 2900 தான் இருக்குது. ஒரு அரை கிலோவாச்சும் கூடணும் அப்படின்றாங்க. 1 கிலோ வரையும் இப்போ குழந்தைங்க கூடுமா, ஒரு அரை கிலோவாச்சும் கூடணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதனால சரி வேறு ஹாஸ்பிட்டல் ஏதாச்சும் கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு சத்து டானிக் ஏதாச்சும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம், அடுத்து ஹாஸ்பிட்டல் போய் சத்து டானிக் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஊசியெல்லாம் போட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா செம்மையாக அழுதுகிட்டு இருந்தா. அதனால நானும் வீடியோ எடுக்க சொல்லலை அவங்கள, பாவமாக இருந்துச்சு அழுகிறத பார்க்கையில. எங்களையும் கொண்டாந்து அவங்க மாமா வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு கச்சிராம்பட்டிக்கு எங்கள் வீட்டுக்கு கருத இருக்கிறாங்கல்ல, அங்கே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தாத்தா அந்த வைக்கலில் திரியெல்லாம் முறுக்கி வச்சுருக்காங்க, அதெல்லாம் அங்கே கொண்டு போகணும் கட்டு கட்டுறதுக்காக. ஊசி போட்டு இந்த பேராசிட்டமால் சிரப்பு மட்டும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா 5 சொட்டு கொடுக்க சொன்னாங்க. காய்ச்சையும் ரொம்ப தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. காலை தொட்டாலுமே அழுதுகிட்டே இருந்தா. செகண்ட் டோஸ் போடுறப்ப வந்து ஒரு ஊசி மட்டும்தான் போடுவாங்க. ஃபஸ்ட்டு 3 ஊசி, இப்போ வந்து ஒரு ஊசி போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு மாதம் கழிச்சு காலில் மட்டும் ஒரு ஊசி. அந்த காலில் போடுற ஊசிக்கு தான் பயங்கரமாக பாப்பா அழுதுட்டா. இடமே வீங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. ஹைராமா வலிக்குதாடி சாமி? சரியாயிரும். சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க மாமா. கீழே ஏதாச்சும் விழுகு, அந்த திரி விழுகிற மாதிரி இருந்தால் மறுபடியும் இதை எடுத்து வேறு பையில் கூட வச்சுருங்க. அப்புறம் போகிறப்ப ஒன்று ஒன்றா பிறக்கி தெரியாமல்.
ம் நல்ல வேலை. பார்த்து பார்த்து பார்த்து. என்ன அமர்ந்து போச்சு? ஆ சரிங்க மாமா, பார்த்து போயிட்டு வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.